எனக்கு பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த மாபெரும் ஜூபிலி ஆண்டில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் லூர்து தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நிறைவாக உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். கடந்த வாரத்தில் கடவுள் விரும்புகின்ற ஒரு ஜூபிலி அல்லது விவிலியம் சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஜூபிலி, கடவுள் அறிவித்த கட்டளையிட்ட ஒரு ஜூபிலி பற்றி நாம் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறோம். அதிலே தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட ஏழாவது நாள் கடவுள் ஓய்ந்திருந்தார், எல்லாவற்றையும் படைத்து நிறைவேறிய பிறகு அவர் ஓய்ந்திருந்தார் என்ற பகுதி நமக்கு கிடைத்தது. எனவே ஏழாவது நாள் என்பது ஒரு ஓய்வு நாள் என்பதை கடந்த வாரம் தெரிந்து கொண்டோம். அதனைத் தொடர்ந்து ஏழாவது ஆண்டு என்பது ஒரு ஓய்வின் ஆண்டு என்பதையும் கடந்த வாரத்தில் நான் விவிலிய பகுதியில் வழியாக உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். இந்த வாரத்தில் உண்மையாகவே யாவே இறைவன் மோசே வழியாக சீனாய் மலையில் ஒரு யூபிலி ஆண்டை அவர்கள் கடைபிடிப்பதற்கு கொண்டாடுவதற்கான ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார் அல்லது அவர்களுக்கான அழைப்பை கொடுக்கிறார். இது இவர்கள் கானான் நாட்டிற்கு வருவதற்குன்பாகவே நடந்தது. அங்கு சீனாய் மலையில மோயிசன் யாவே இறைவனை சந்திக்கிறார். அவரிடமிருந்து கட்டளை பெற்று வருகிறார். அந்த மலையடி வாரத்திலே இஸ்ராயேல் மக்கள் கூடியிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் கானான் தேசத்தை தொடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முன்னேற்பாடாக முன்குறித்தே யாவே இறைவன் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை தனது சொந்த பிள்ளைகளுக்கு வைக்கிறார். இது நாம் லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத் ஐம்பத்தி ஐந்து வசனங்களை படிக்கின்ற பொழுது கடவுள் கொடுத்த இந்த யூபிலியை பற்றி நாம் மிக தெளிவாக துல்லியமாக அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இதிலே கடவுள் கொடுக்கிறார், கடவுள்தான் முன்னெடுக்கிறார். இது மனித திட்டமோ மனித விருப்பமோ மனித ஏற்பாடோ இது கிடையாது. யூபிலி என்பதே கடவுளிடமிருந்து தொடங்கியது என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஐந்து இறை வசனங்கள் உண்டு. அதிலே முதல் ஏழு இறை வசனங்களை நாம் படிக்கின்ற பொழுது இந்த ஏழாம் ஆண்டு ஒரு ஓய்வின் ஆண்டு. இந்த ஏழாம் ஆண்டு எப்படி நாம் கொண்டாட வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். சபாடிக்கல் இயர் என்று சொல்வோம். சபாடிக்கல் என்று சொல்கின்ற பொழுது ஓய்வின் ஆண்டு. இந்த ஓய்வின் ஆண்டை அவர் முதல் இரண்டு வசனங்கள் சொல்கின்ற பொழுது, நீங்கள் ஒரு புதிய நாட்டுக்கு சென்ற பொழுது அந்த நாடு ஏழாவது ஆண்டில் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். நாடு இந்த ஓய்வு ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார். நாடு கொண்டாட வேண்டும். அது தொடர்ந்து எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று மிக அழகாக லேவியர் புத்தகத்தின் வழியாக ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, ஆறு ஆண்டுகள் வயலை பயிரிட்டு திராட்சை கொடிகளை கிளை நறுக்கி அவற்றின் பலனை சேர்ப்பாய். ஏழாம் ஆண்டு ஆண்டவருக்காக ஓய்ந்திருக்கும் ஆண்டு, நிலத்துக்கும் ஓய்வு வேண்டும். உன்னை சார்ந்தவர்கள் அனைவரும் ஓய்வு நில பயிர் விளைச்சல் விளைச்சலை உணவாக பெறுவார்கள். மிக அழகான ஒரு இறை வசனங்கள், இந்த ஏழு வசனங்கள். நான் கூர்ந்து யோசிக்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது, ஏன் ஏழாவது ஆண்டை ஒரு ஓய்வு ஆண்டாக கடவுள் கொடுக்கிறார்? ஆறு ஆண்டுகள் பயிரிட வேண்டும், விளைச்சலை சேகரிக்க வேண்டும். ஏழாவது ஆண்டிலே பயிரிடக்கூடாது, தானாக விளைந்தது கூட அறுவடை செய்யக்கூடாது, திராட்சை செடிகளுடைய கொடிகளை கிளையில் நறுக்கக்கூடாது, பழங்களை பறிக்கக்கூடாது. தானாக விளைவதை உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் அந்நியருக்கும் வேலைக்காரருக்கும் வேலைக்காரிக்கும் ஆடு மாடுகளுக்கும் உணவாக இருக்கும் என்று சொல்கிறார். நீங்க ரொம்ப யோசித்து பார்த்தீங்கன்னா இதுல ஏழாவது ஆண்டு எதுவுமே கிடையாது, விளைச்சலே கிடையாது. அப்ப எல்லாருமே சமநிலைக்கு வருகிறார்கள். இது காரணமே இந்த ஏழாவது ஆண்டில் இதிலே வசதி படைத்தவர்களோ வசதி இழந்தவர்களோ கிடையாது, எல்லாரும் சமநிலைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். எல்லாருமே கடவுளை சார்ந்திருக்கிறார்கள். டிபெண்டன்ஸ் ஆன் காட் என்று சொல்கிறோம். காட்ஸ் ப்ராவிடன்ஸ், கடவுளுடைய பராமரிப்பு திட்டத்திலே தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். கடவுள் பார்த்து கொள்வார், கடவுள் சோறு போடுவார், கடவுள் எல்லாவற்றையும் கொடுப்பார். இந்த ஆண்டு எங்களுக்கு பயிர் விளையாது, விளைச்சல் இருக்காது, ஆனால் எதுவுமே கிடைக்காத பொழுது கடவுள் கொடுப்பார். கடவுள் நமது தேவைகளை சந்திக்கிற கடவுள். நம் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தேவைகளை நிறைவு செய்யக்கூடியவர் நம் ஆண்டவர் தான். எனவே அப்படிப்பட்ட ஒரு உணர்வை இந்த பகுதி நமக்கு கொடுக்கிறது. கடவுளை சார்ந்திருக்கிற ஒரு வாழ்வு, கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை, கடவுளோடு இருக்கின்ற பொழுது அவர் எல்லாவற்றையும் கொடுப்பார் என்ற எதிர்நோக்கையும் இது கொடுக்கிறது. காரணம், இந்த மக்கள் நாற்பது ஆண்டுகள் பால நிலத்திலே பயணம் செய்கின்ற பொழுது இவர்கள் உழைக்கவில்லை, இவர்கள் விளைச்சலை அறுவடை செய்யவில்லை, தானாக கிடைத்தது, எளிதாக கிடைத்தது. மனித முயற்சி இல்லாமல் கடவுளிடமிருந்து இவர்களுக்கு உணவு கிடைத்தது, காடை கிடைத்தது, தண்ணீர் கிடைத்தது, பயணத்திற்கான எல்லாம் பாதுகாப்பும் கிடைத்தது. எல்லாமே கடவுளுடைய மாபெரும் கொடை. அவருடைய முயற்சியோ அவருடைய உழைப்போ அவருடைய திட்டமோ எதுவுமே கிடையாது. அதே ஒரு நிலைத்தான் இந்த ஏழாவது ஆண்டிலும் கிடைக்கிறது. இந்த ஏழாவது ஆண்டிலே கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவது நிலையில் நான் யோசித்து பார்க்கிறேன், இந்த ஆண்டிலே கடவுள் மிக அழகான ஒரு திட்டத்தை நிலத்திற்காக வைத்திருக்கிறார். விவிலிய அறிஞர்கள் சொல்றாங்க, காட்ஸ் வைஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். வைஸ் மேனேஜ்மெண்ட் மிக அருமையான ஒரு கடவுளுடைய திட்டம் அல்லது நிர்வாகம் என்று சொல்கின்ற பொழுது என்ன நிர்வாகம்? நில நிர்வாகம். இப்போ நம்ம ஆறு ஆண்டுகள் பயிரிட்டு இருக்கிறோம் நிலத்தை. ஆறு ஆண்டுகள் மகசூல் கிடைக்கிறது, நல்ல விளைச்சல் கிடைக்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் பலன் கொடுக்கிற நிலமானது சக்தியை இழக்கிறது, சாரத்தை இழக்கிறது. அது ஒன்றுமில்லாமல் தங்களுடைய சக்தியெல்லாம் இழந்த நிலையிலே உவர்ப்பு நிலமாக மாறி போயிருக்கிறது. எனவே கடவுள் என்ன செய்கிறார்? நிலத்தை நீங்கள் சக்கையாக பிழிந்து எடுக்கிறீர்கள், எல்லாவற்றையும் உறிஞ்சி சாப்பிட்டுறீங்க, அதில் ஒன்றுமே கிடையாது, நிலத்தில் ஒன்றுமே கிடையாது, சக்தி கிடையாது, அது எப்படி பலன் கொடுக்க முடியும்? எனவே ஒரு ஆண்டு ஓய்வு ஆண்டாக இருக்கின்ற பொழுது நிலம் மீண்டுமாக புதுப்பிக்கப்படுகிறது, மீண்டுமாக தேவையான பலனை கொடுக்கிற சக்தி வாய்ந்த நிலமாக மாறுகிறது. எனவே நிலத்திற்கு ஓய்வு என்பதையும் கடவுள் திட்டமிடுகின்ற பொழுது இந்த நிலம் பலன் தர வேண்டுமானால், பயனுடையதாக மாற வேண்டுமானால் அதற்கும் ஓய்வு தேவை. அப்பொழுதுதான் அடுத்த ஆண்டிலே நிறைவான விளைச்சலை கொடுக்க முடியும். கடவுளுடைய மிக மாபெரும் அழகான ஒரு திட்டம் இது. அவர் நில நிர்வாகத்தை மிக துல்லியமாக செய்திருக்கிறார். மூன்றாவது நிலையில் நான் இந்த பகுதியை நான் யோசிக்கின்ற பொழுது, இந்த ஏழாவது ஆண்டில் எல்லாருமே கடவுளை நம்பியிருக்கிறார்கள், கடவுளை நோக்கி கையேந்துகிறார்கள். இங்கு ஏழைகள் கிடையாது, பணக்காரர்கள் கிடையாது, என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று பூரித்து போகின்றவர்கள் கிடையாது, என்னிடம் ஒன்றுமே இல்லை என்று ஏங்கி கிடக்கிறவர்களும் கிடையாது. எல்லாருமே ஏழைகளாக அல்லது சாதாரணமானவர்களாக கடவுளை நம்பி இருக்கிறவர்களாக இந்த ஏழாவது ஆண்டிலே அவர்கள் மாற்றம் பெறுகிறார்கள். இப்படி ஏழைகளும் அல்லது வசதி படைத்தவர்களும் ஒருமிக்க ஒரு சமநிலை அடைகின்ற பொழுது விவிலியர்கள் சொல்கிறார்கள், ஒருவேளை இப்படிப்பட்ட சமநிலைக்கு வருவது, சமச்சீர் நிலை அடைவது, அல்லது எல்லாருமே நாம் சமமானவர்கள், கடவுளை நம்பி இருக்கிறோம் என்ற நிலைக்கு வருகின்ற பொழுது, ஒருவேளை ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஏழைகள் எப்படி வாழ்கிறார்கள், இந்த ஏழைகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், உணவுக்காக திண்டாடுகிறார்கள், அல்லது வறுமையில் வாடி அவர்கள் வேதனையுற்று இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட ஏழைகள் மீது அவர்கள் பரிவு காட்டுவதற்கு, இரக்கம் காட்டுவதற்கு, உதவி செய்வதற்கு இந்த சூழ்நிலை என்பது ஒரு உதவியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த ஏழாவது ஓய்வாண்டு என்பது வெறுமனே ஓய்வு எடுக்கின்ற ஆண்டு அல்ல, நிலத்திற்கான ஓய்வு, மனிதர்களுக்கான ஓய்வு. இந்த ஓய்விலே கடவுளை சார்ந்திருக்கிறோம், கடவுளை நம்பி வாழ்ந்திருக்கிறோம். அதே சமயத்திலே நிலத்திற்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது மீண்டும் வளமான பூமியாக அந்த நிலம் உருவெறுகிறது. அதே போல நம் மத்தியில் இருக்கிற ஏழைகளை நாம் கரிசனையோடும் கவனத்தோடும் பார்ப்பதற்கு இந்த ஆண்டு உதவியா இருக்கும் என்று சொல்லி மாபெரும் திட்டத்தை யாவே இறைவன் கொடுத்திருக்கிறார். இதுதான் இந்த லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு இறைவசனங்களை கடவுள் கொடுக்கிறார். இந்த ஓய்வு ஆண்டில் கிடைக்கிற மகசூல், விளைச்சல் என்பது தானாக வருவது, தானாக விளைவது. அது உனக்கும் சரி, உன்னுடைய வேலைக்காரர்களுக்கும் சரி, அந்நியர்களுக்கும் சரி, ஆடு மாடுகளுக்கும் சரி, எல்லாருக்கும் உணவாக கிடைக்கும் என்று சொல்கிறார். அப்படி இந்த உணவு எல்லாருக்கும் பொதுவானதாக மாற்றப்படுகிறது. இதுதான் கடவுளுடைய மாபெரும் கருணை. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கடவுள் நமக்கான திட்டத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நம்மை எப்பொழுதுமே கைவிட மாட்டார். இந்த பகுதியோடு நான் இந்த விடுதலை பயண நூல் பதினாறாம் அதிகாரத்தை கொஞ்சம் யோசித்து பார்க்கின்ற பொழுது, அந்த பதினாறாம் அதிகாரத்தில் கடவுள் மன்னாவை பொழிகின்ற ஒரு கடவுளாக இருப்பார். மன்னாவை பொழிவார். இந்த மன்னாவை பொழிகின்ற பொழுது கட்டளை கொடுப்பாரு, ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வேணா போல சேகரிச்சுக்கலாம், அப்படி அந்த வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேகரிங்கன்னு சொல்வார். அதில் விடுதலை பயண நூல் பதினாறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு இறை வசனங்கள், மூன்று வசனங்கள் படிச்சீங்கன்னா ஓடி ஓடி எல்லாரும் சேகரிப்பாங்க. அதில் மிகுதியாக சேகரித்தவர்களும் உண்டு, குறைவாக சேகரித்தவர்களும் உண்டு. கடவுள் சொல்வார், ஒவ்வொரு வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ அவளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அந்த பதினெட்டாவது இறைவசனம் சொல்லும், அவள் வீட்டுக்கு வந்து அளந்து பார்க்கின்ற பொழுது மூட்டை மூட்டையாக அள்ளி வந்தவங்களும் கொஞ்சம் கிடைச்சி சேர்த்து வந்தவங்களும் வீட்டிலே அளந்து பார்க்கின்ற பொழுது எல்லாருக்குமே இரண்டு படி இருந்தது. அதில் மிக அழகாக பதினெட்டாவது இறைவசனம் சொல்லும், மிகுதியாக கொண்டு வந்தவர்களுக்கு எதுவும் மிகுதியாக இல்லை, குறைவாக கொண்டு வந்தவர்களுக்கு எதுவும் குறைபடவும் இல்லை. எல்லாருமே சமநிலை கொண்டு வரப்படுகிறார்கள். இதுதான் கடவுளுடைய மாபெரும் திட்டம். அருமையானவர்களே, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கடவுள் எல்லாருக்கும் வேண்டியதை கொடுத்து பராமரித்து பாதுகாத்து வாழ வைக்கின்ற அற்புதமான கடவுளாக இருக்கிறார். இதைத்தான் நான் ஓய்வு ஆண்டில் பற்றி இந்த லேவியர் புத்தகம் சொல்வதை பார்க்கிறோம். தொடர்ந்து எட்டாவது இறைவசனத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இந்த ஓய்வு நாளை, இந்த யூபிலி ஆண்டை எப்படி நீங்கள் கணக்கிட வேண்டும், எப்படி இந்த ஆண்டை நீங்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும், எந்த நாளில் தொடங்க வேண்டும், எந்த மாதத்தில் தொடங்க வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும், எதற்காக கொண்டாட வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் இந்த லேவியர் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் மிக அழகாக ஆண்டவர் வடிவமைத்து மோயிசன் வழியாக இஸ்ராயலுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதில் நாம் எட்டிலிருந்து பன்னிரெண்டு இறைவசனங்களை பார்க்கின்ற பொழுது, அவர் தொடர்ந்து வரும் ஏழு ஓய்வு ஆண்டுகளை ஏழு ஏழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகும் என்று சொல்றார். அந்த நாற்பத்தி ஒன்பதின் ஒவ்வொரு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகும் ஏழாவது ஆண்டு ஓய்வின் ஆண்டு. இப்படி ஏழு ஏழு ஆண்டு ஓய்வின் ஆண்டுகளெல்லாம் கணக்கிட்டு ஏழு ஏழை நாற்பத்தி ஒன்பதாக குறிக்கிறார். இது நாற்பத்தி ஒன்பது முடிந்த பிறகு ஐம்பதாவது ஆண்டு நமக்கு ஒரு ஜூபிலி ஆண்டு. அது எப்படி கொண்டாட வேண்டும் சொல்றாரு.
ஏழாவது மாதம் பத்தாவது நாளிலே நீங்கள் இதை அறிவிப்பு செய்ய வேண்டும். எப்படி அறிவிப்பு செய்ய வேண்டும்? எக்காலம் ஊதி அறிவிப்பு செய்ய வேண்டும். இங்கிருந்து தான் ஜூபிலி என்ற வார்த்தையே வருது. யோபேல் என்ற வார்த்தை இந்த ஆட்டினுடைய கொம்பு, ஆட்டினுடைய கொம்பு தான் யோபேல், அதுதான் ஜூபிலி. எனவே ஆட்டினுடைய கொம்பை எக்காலமாக எடுத்து ஊத ஊதி எல்லாருக்கும் நீங்கள் மகிழ்ச்சி அறிவிக்க வேண்டும். இந்த அறிவிப்பு செய்கிற நாள் ஒரு பாவ கழுவாய் நாளாக இருக்கிறது. இந்த அட்டோன்மெண்ட் என்று சொல்வாங்க. அட்டோன்மெண்ட் சொன்னா பாவ பரிகாரம் தேடுகிற ஒரு நாள். எனவே ஒரு தூய்மை பெற்ற பிறகு நீங்கள் அறிவிப்பு செய்ய போகிறீர்கள். யாம் கிப்பூர் என்று அவள் கொண்டாடுவார்கள். வருஷத்துல ஒரு நாள் அவர்கள் பாவக்கரை நீக்குகின்ற ஒரு நாள், பாவ கழுவாய் போக்குகின்ற நாள். எனவே எல்லாருமே தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தூய்மைப்படுத்துகின்ற யாம் கிப்பூர் என்ற ஒரு அற்புதமான நாளில், விழா நாளில் இந்த யூபிலியானது தொடங்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே ஒருவேளை மாசு மறுவற்ற நிலையில், தூய்மையான நிலையில் பாவங்களுக்கான கழுவாய் தேடிய பிறகு நீங்கள் எக்காலம் ஊதி இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும். இப்போ எருசலேமில் எக்காலம் ஊதுனாங்கன்னா இந்த எக்கால ஒளியானது ஒவ்வொரு இடமாக கடந்து அந்த இஸ்ராயல் நாடு முழுவதும் பரவி இருக்கிறது. எனவே ஒரு சத்தம் ஒரு இடத்துல ஊதுறாங்கன்னு சொன்னால் அந்த நாட்டோட அல்ல, இந்த ஒளி எழும்புகின்ற பொழுது யோ ஜூபிலி தொடங்கி விட்டார்கள், ஜூபிலி ஆண்டு கிடைத்து விட்டது, மாபெரும் ஜூபிலியின் தொடங்கியிருக்கும் என்று இந்த அறிவிப்பு செய்கின்ற ஒரு படலமாக இருக்கிறது. எனவே ஏழாவது மாதத்தில் பத்தாம் நாளில் எக்காலம் ஊதி நீங்கள் அறிவிப்பு செய்து இந்த நாளை தொடங்க வேண்டும் என்று, இந்த ஆண்டை தொடங்க வேண்டும் என்று ஆண்டவர் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். தொடர்ந்து அவர் சொல்கின்ற பொழுது, இந்த ஐம்பதாவது ஆண்டு ஒரு தூய்மையான ஆண்டு, நாட்டில் வாழ்வோருக்கு தன்னுரிமை அறிவிக்கின்ற ஒரு ஆண்டு. எதனே எனவே நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடம் திரும்ப வேண்டும் என்று பத்தாவது வசனம் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த ஜூபிலி ஆண்டு ஒரு தூய்மையான ஒரு ஆண்டு, தன்னுரிமை கொடுக்கிற ஒரு ஆண்டு. தன்னுரிமை என்று சொன்னால் கடந்த வாரம் நிலத்தை பற்றி சொன்னேன். நிலத்தை சொந்தமாக்கி உரிமை கொண்டாடுவதற்கு கடவுள் கொடுத்த ஒரு நாள், தன்னுரிமையை புதுப்பிக்கிற ஒரு நாள். எனவே இந்த இஸ்ராயல் மக்கள் யூபிலி ஆண்டிலே தங்களுடைய நாட்டுக்கு திரும்ப வேண்டும், தங்களுடைய இனத்தாரிடம் சேர வேண்டும். மிக அழகான வார்த்தை இது. காரணம், இந்த நாடு என்பது, இடம் என்பது, நிலம் என்பது அவர்கள் சொந்த பூமிக்கு வர வேண்டும். ஒருவேளை இழந்து அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருப்பார்கள், தங்களை அடகு வைத்து அவர்கள் அவமானமுற்று கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், அல்லது நில அபகரிப்பினால் நிலத்தை இழந்திருப்பார்கள், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளால் அல்லது வறுமை சூழலால் அல்லது நோயினால் அல்லது எதிர்பாராத சூழ்நிலையிலே நிலங்களெல்லாம் பறிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருப்பார்கள். எனவே ஆண்டவர் சொல்கிறார், மீண்டுமாக நிலத்திற்கு வாருங்கள், மீண்டுமாக உன் நாட்டிற்கு வாருங்கள். அதே சமயத்தில் உங்கள் இனத்தாரிடம் செல்லுங்கள், உங்களை சேர்ந்தவர்களிடம் உறவு கொண்டாடுங்கள், எல்லாரும் சமமாக வாழுங்கள் என்று அழகாக இறைவசனம் பத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தொடர்ந்து அவர் சொல்கின்ற பொழுது, இந்த ஐம்பதாவது ஆண்டு உங்களுக்கு ஜூபிலி ஆண்டு. அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம், தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம், கிளை நறுக்காத திராட்சை செடி நின்று கனி சேர்க்க வேண்டாம். ஏனெனில் அந்த ஆண்டு யூபிலி ஆண்டு, அது உங்களுக்கு தூயது, நிலத்தினின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள் என்று சொல்கிறார். இதைத்தான் நாம் ஏழாம் ஆண்டுல சொல்லி இதை குறித்து நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து இந்த யூபிலி ஆண்டில் இந்த ஐம்பதாவது ஆண்டு எதுவுமே நாம் பயிரிடக்கூடாது, எதுவுமே அறுவடை செய்யக்கூடாது, தானாக விளைந்ததை உண்ண வேண்டும் என்ற ஒரு கட்டளை கொடுக்கிறார் கடவுள். இங்குமே நாம் பார்க்கிறோம், கடவுளுடைய பராமரிப்பை நம்பியிருக்கிற ஒரு ஆண்டு இது. யூபிலி ஆண்டு என்பது இடத்திற்கு வருவது, இனத்தாரிடம் சேர்வது, எல்லாரும் சேர்ந்து செயல்படுவது, தன்னுரிமை பெறுவது, அதே சமயத்தில் நிலத்திற்கும் ஓய்வு கொடுத்து தானாக விளைந்ததை உண்பது. எனவே கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளவும், கடவுளுடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொள்ளவும், கடவுள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உருவாக்கி கொள்ளவும் இந்த யூபிலி ஆண்டானது இஸ்ராயேல் மக்கள் வழியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதோ மோயிசன் வழியாக சீனாய் மலையில் கொடுத்த இந்த கட்டளை இஸ்ராயேல் மக்கள் வழியாக நாமும் புதிய இஸ்ராயலாக மாறியிருக்கிறோம். நமக்கும் இந்த ஆண்டிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாமும் ஒவ்வொரு நாளும் வாழுகின்ற பொழுது அது எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட இடர்பாடாக இருந்தாலும், எப்படிப்பட்ட கண்ணீர் கவலையாக இருந்தாலும், பொருளாதார தடைகள் இருந்தாலும், கடன் துயர்கள் இருந்தாலும், எல்லாவற்றையும் சமநிலை கொண்டு வருவது கடவுளுடைய விருப்பம். நம்ம ஏழைகளாக, ஒன்றுமில்லாதவர்களாக, அனாதைகளாக, திக்கற்றவர்களாக ஆண்டவர் எப்பொழுதுமே விடமாட்டார். நம்மையும் உயர்த்துவார், நம்மையும் ஆளாக்குவார், நம்மையும் தமது சிறகின் கீழ் பாதுகாப்பார் என்ற உணர்வோடு இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இறை ஆசீர் நிறைவாக கிடைப்பதாக. நன்றி.